ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம், கிருஷ்ணா சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு நம்ம இருபத்தி நாலாவது பாசுரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இருபத்தி மூன்றாவது பாசுரத்தில் ஆண்டாள் மற்றும் ஆயர்குல பெண்கள் கிருஷ்ணரை நரசிம்ம அவதாரத்துடன் ஒப்பிட்டு அழகாக எங்களுக்காக தாயாரோடு எழுந்தருளி எங்களுக்கு நீ ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் அப்படின்னு அழைச்சாங்க. இப்பொழுது இருபத்தி நாலாவது பாசுரத்தில் ஆண்டாள் பெருமாளுடைய அத்தனை குணங்களையும் பற்றி அவருக்கு பல்லாண்டு பாடுறாங்க. எதனால பல்லாண்டு பாடுறாங்க? அவர் எத்தனையோ ரூபங்களில் எத்தனையோ அரக்கர்கள் முன் நின்றிருக்கிறாராம். அதனால் அவருக்கு திருஷ்டி கழிக்கும் வண்ணம் பெரியாழ்வார் எப்படி பல்லாண்டு பாடினாரோ அதே போல அவருடைய மகளான ஆண்டாளும் பல்லாண்டு பாடுறாங்க. வாங்க பெருமாளுடைய அழகான அருள் நிறைந்த செயல்களை பார்க்கலாம். அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, கொன்றச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா எரித்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகையெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏந்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். அன்று திருவிக்கிரம அவதாரம் எடுத்து இவ்வுலகத்தை அளந்தாயே பெருமாளே, உன்னுடைய திருவடி பூ போன்றது. அந்த திருவடியில இந்த உலகத்தை இவ்வுலகத்தை நீ அளக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய மலை, கல், முள் இது எல்லாமே உன்னுடைய காலில் பட்டிருக்குமே, உனது திருப்பாதங்கள் வலித்திருக்குமே, அதனால் உனக்கு பல்லாண்டு என்று ஆண்டாள் கூறுறாங்க. பிறகு செற்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, சென்று அங்கே தென்னிலங்கை, தென் என்றால் அழகிய இலங்கையில் இருக்கக்கூடிய அசுரர்களை செற்றாய் கொன்றாய் திரள் போற்றி, அந்த உன்னுடைய திரள் மிடுக்கு போற்றி, அத்தகைய அழகுக்கு அத்தகைய வீரத்திற்கு பல்லாண்டு என்று கூறுகிறார். பிறகு செற்றச்சகடம், குழந்தை கிருஷ்ணனாக ஆறு மாத கிருஷ்ணனாக தொட்டிலில் இருக்கும் பொழுது சகடாசுரன் என்ற அசுரன் சக்கரம் வடிவில் வந்த பொழுது உன்னுடைய கால் கொண்டு உதைத்தாயே, அதற்கு புகழ் போற்றி. என்னுடைய திருவடி பற்றிய அடியார்களுக்கு ஏதாவது ஒரு குறை நேர்ந்தால் அவங்களை நான் எப்பொழுதும் காப்பாற்றுவேன் என்ற வண்ணம் அந்த சகடாசுரனை எட்டி உதைக்கும் பொழுது அந்த காலில் சிறு தழும்பு ஏற்பட்டதாம். அந்த தழும்பு எதனை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அடியார்களை நான் காத்தருள்வேன், அதற்கும் என்னுடைய திருவடியே மூலம், மற்றும் நான் என்னை காப்பாற்றிக் கொண்டேனே அதற்கும் எனது திருவடியே மூலம் என்று கண்ணன் எடுத்துரைக்கின்றானாம். அதற்கு பல்லாண்டு பாடுகிறார்கள் ஆண்டாள். கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி. வச்சாசுரன் மற்றும் கபிதாசுரன் என்ற இரு அசுரர்கள், கன்று வடிவம் எடுத்த வச்சாசுரனும் விளாம்பழம் மரம் போன்று கபிதாசுரனும் இரண்டு பேருமே கிருஷ்ணரை கொல்வதற்காக வந்தார்களாம். அப்பொழுது அவர்கள் இருவரையும் நீ வதம் செய்தாயே, கழல் என்றால் திருவடி, அந்த திருவடிக்கு பல்லாண்டு. இந்த இரண்டு அசுரர்களை வதம் செய்த கிருஷ்ணா உன் திருவடிக்கு பல்லாண்டு. மற்றும் குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. இதற்கு முன்னாடி இருந்தவர்கள் எல்லோரும் அசுரர்கள், அவர்களையே வந்து கிருஷ்ணர் வதம் செய்தார். இப்பொழுது இந்திரன், தேவரான இந்திரன் தனது தலைகணத்தினால் கிருஷ்ணர் வாழும் இடம் மற்றும் கோகுலம் மற்றும் பிருந்தாவனம் மற்றும் பிரஜபூமி முழுக்க மழை பொழிந்து அங்கே வெள்ளம் வருவது போல் செய்தான். அதற்காக அந்த கோகுல வாசிகளை காப்பதற்காக, கோபர்கள் கோபிகைகளை காப்பதற்காக குன்றை குடையாய் எடுத்தார். இவ்வளவு பிழைகளையும் செய்து இந்திரன் வந்து கிருஷ்ணரிடம் மன்னிப்பு கேட்ட உடனே, மன்னித்தாயே உனது குணத்திற்கு பல்லாண்டு, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. உனது தந்தையான நந்தகோபர் எப்பொழுதும் கூர்வேல் வைத்திருப்பாங்களாம். ஏனென்றால் மாடு மேய்ப்பவர்கள் எல்லோருமே கூர்வேல் வைத்திருப்பாங்க. அந்த வேல் உன் கையில் இப்பொழுது வந்துவிட்டது. எந்த ஒரு ஆயுதத்தை நீ தாங்கி இருந்தாலும் அது சக்கரத்தாழ்வாரின் உருவமே ஆகும். அந்த வேலுக்கு பல்லாண்டு. பிறகு என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம். எம் மீண்டும் மீண்டும் உன்னுடைய திருவடியை பற்றி பாடி பாடி உன்னை போற்றி பாடி பிறகு உன்னிடத்திலிருந்து பறையை பெறுவதற்காக இன்று யாம் வந்தோம், இன்று நாங்கள் இங்கே வந்தோம். அதற்காக எங்களுக்காக இரங்கேலோர் எம்பாவாய். எங்களுக்காக நீ எங்களை மன்னித்தருள வேண்டும், எங்களுக்காக நீ இரங்க வேண்டும். எதற்காக மன்னிக்க வேண்டும்? கிருஷ்ணா, நீ உன்னோட பள்ளியறையிலிருந்து எழுந்து வந்து எங்களுக்காக உன்னுடைய சிங்காசனத்தில் அமர செய்தோமே, அந்த அப்பொழுது நீ நடக்கும் பொழுது உனது கால்கள் வலித்திருக்கும் அல்லவா, அதற்காக எங்களை நீ மன்னித்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று ஆண்டாள் அழகாக இருபத்தி நாலாவது பாசுரத்தில் அருளி இருக்கான். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததற்கு மிக்க நன்றி. தவறாமல் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரோட இந்த இந்த வீடியோவை ஷேர் செய்து அருள் பெறுமாறு செய்யுங்கள். மற்றும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வரும். ஓம் நமோ நாராயணா.